அத்தியாயம் இருபத்திரண்டு. விநாயக்கின் போனை பிரவுஸ் செய்து கொண்டே பேசினான் தென்றல்வாணன். நீங்க நிறைய ஃபோன் பேசுவீங்களா விநாயக்? இல்லை இன்ஸ்பெக்டர். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் மோ ஆர் லெஸ் அலாம் போல தான் என்றான் விநாயக். பொதுவா ஃபோன் பேசிட்டு அந்த ரெக்கார்டை உங்க ஃபோன்ல இருந்து டெலீட் செய்திருவீங்களா என்ன? இல்லையே. எதுக்கு டெலீட் செய்யணும்? செய்திருக்கீங்களே. போன புதன் உங்க ஃபோன்ல இருந்து சந்திரமௌலி ஃபோனுக்கு கால் போயிருக்கு. அடுத்து வியாழன் இன்னொரு கால். இரண்டுமே அஞ்சு நிமிஷத்துக்கு மேல போன கால்ஸ். ஆனால் அது இங்கே கால் ரெக்கார்ட்ஸ்ல இல்லை. இன்னும் பொய் சொல்ல போறீங்களா விநாயக்? இன்ஸ்பெக்டர். நான் சந்திரமௌலி கிட்ட பேசலை. பேச வேண்டிய அவசியமும் இல்லை. கிட்டத்தட்ட என் மொத்த வாழ்க்கையையே நாசமாக்கினவன் அவன். நான் எதுக்கு அவன் கிட்ட பேசணும்? பேச வேண்டாம் பழி வாங்க நினைச்சீங்க. யாருக்கும் தெரியாம செய்ய தான் பிளான் செய்தீங்க. உங்க பேட் லக் சக்தி அங்க பக்கத்துல இருந்தாங்க. உங்க மஷின் கைக்கூலிங்க நீங்க பிளான் செய்ததை பக்காவா செய்து முடிச்சதை பார்த்துட்டாங்க. சக்தியா? எந்த சக்தி? என்ன பார்த்தாங்க? அதையெல்லாம் ஸ்டேஷன்ல போய் பேசலாம்னு நினைக்கிறேன் விநாயக். அபினவ். தென்றல்வாணன் கண்களால் சைகை செய்ய அபினவ் விநாயக்கின் பக்கத்தில் வந்து நின்றான். விநாயக் என்ன செய்வது என்று புரியாமல் பிரியம்வதாவை பார்த்தான். இன்ஸ்பெக்டர் சார் தப்பு செய்றீங்க. விநாயக் பத்தி உங்களுக்கு தெரியலை. அவர் நல்லவர். பிரியம்வதா தென்றல்வாணன் முன் நின்று வழியை மறித்தாள். இங்கே பாருங்க உங்க அம்மா மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். அதுக்காக தான் உங்க கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன். வழியை விடுங்க. தென்றல்வாணன் பற்களை கடித்துக் கொண்டு பேசினான். என்ன பொறுமையா செய்றீங்க? உங்களுக்கு யாரையாவது அரெஸ்ட் செய்து கணக்கு காட்டணும். அதுக்கு என் விநாயக் தானா உங்களுக்கு கிடைச்சார். நடக்காது. உடனே லாயர் கிட்ட பேசுறேன். உங்களை ஈஸியா விட மாட்டேன். விநாயக் எந்த தப்பும் செய்யலை அவரை விட்டுருங்க. பிரியம்வதா மிரட்டுவதா கெஞ்சுவதா என்று புரியாத குழப்பத்தில் இரண்டும் கலந்து பேசினாள். தென்றல்வாணன் இந்த முறை அவளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அவளை ஈஸியாக விலக்கிவிட்டு நடந்தான். அவனை பின்தொடர்ந்து அபினவும் விநாயக்கை கையோடு அழைத்து சென்றான். கண்கள் கலங்க இதை பார்த்துக் கொண்டிருந்த பிரியம்வதா போலீஸ் வண்டி கிளம்பவும் ஓடாத குறையாக வீடு நோக்கி போனாள். இங்கே ஜீப்பில் சின்ன யோசனைக்கு பின் தன் போனை கையில் எடுத்தான் தென்றல்வாணன். அதில் கான்டாக்ட்ஸ் லிஸ்டில் தேடி கலைவாணி என்ற பெயரை கண்டுபிடித்து அழைத்தான். உங்களை மட்டும் தான் நம்பி இருக்கேன் சக்தி மேடம். விநாயக் கெட்டவர் கிடையாது. அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பிரியம்வதா கண்களில் கட்டி நின்ற கண்ணீருடன் அழாத குறையாக பேசினாள். வழக்கத்திற்கு விரோதமாக சக்தி அமைதியாக இருந்தாள். சத்யா சக்தியே பிரியம்வதாவை சமாதானப்படுத்துவாள் என்ற நம்பிக்கையில் முதலில் ஒன்றும் சொல்லாமல் இருந்தாள். சில வினாடிகள் போன பிறகும் சக்தி வாயை திறக்காமல் இருக்கவும் சத்யா பிரியம்வதாவை தேற்ற முயன்றாள்.
கவலைப்படாதீங்க ப்ரியம்வதா. உண்மை எப்போவும் வெளியே வந்தே தீரும். உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சா விநாயக் மேல விழுந்திருக்க பழி போயிடும். சத்யா சொன்னது ப்ரியம்வதாவை தேற்றியதாக தெரியவில்லை. அவளுடைய கண்கள் சக்தி பக்கம் கவலையுடன் பார்த்தது. அவளின் பார்வையை கவனித்த சத்யா, சக்தி கேஸ் பத்தி யோசிச்சுட்டு இருக்கா ப்ரியம்வதா. அவ அதிகம் பேச மாட்டா. நீங்க எங்களை நம்பி வந்துட்டீங்க. உங்களுக்காக உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியது எங்க கடமை என்றாள். சத்யா சொல்றது சரிதான் ப்ரியம்வதா. நீங்க கவலைப்படாம போங்க. அப்டேட்ஸ் இருந்தா நானே உங்க கிட்ட பேசுறேன் என சக்தி சொன்ன உடன் ப்ரியம்வதாவின் முகம் சிறிது தெளிவானது. எப்போ எந்த டைம்ல எது வேணும்னாலும் கூப்பிடுங்க மேடம். விநாயக் பாவம் என்றாள் ப்ரியம்வதா. கவலைப்படாம போங்க ப்ரியம்வதா. எல்லாம் நல்லாதான் நடக்கும். சத்யா ப்ரியம்வதாவிடம் கரிசனத்துடன் பேசி வழி அனுப்பி வைத்தாள். திரும்பி வந்தவள் சக்தியின் நேரே சென்று நின்றாள். என்ன நினைச்சுட்டு இருக்க நீ மனசுல? பாவம் அந்த பொண்ணு உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு பேசுறா. கல்லு மாதிரி உட்கார்ந்திருக்க. சத்யா கோபத்தை மறைக்காமல் சக்தியிடம் நேராகவே காட்டினாள். பாஸ். கோபத்தை குறைங்க பாஸ். பிளட் பிரஷர் ஏறிடப் போகுது என்றாள் சக்தி ஈஸியாக. என் பிளட் பிரஷர் ஏறுறது இருக்கட்டும். உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. நீயும் விநாயக் நல்லவன்னு தான சொன்ன? இப்போவும் அதையே தான் சொல்றேன் சத்யா. என் அமைதிக்கு காரணம் விநாயக் மேல எனக்கிருக்க சந்தேகம் கிடையாது. நீ தான். நானா? ஏன் நான் தான் எனக்கு சம்மந்தமே இல்லாத அந்த சந்திரமௌலியை பறக்கும் ரோபோட் வச்சு ஷூட் செய்தேனா? அப்படியா யோசிக்குற? சொல்லும் போது எனக்கே காமெடியா இருக்கு என்றாள் சத்யா பெரிய சிரிப்புடன். போதும் நிறுத்து. உனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லைன்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். நான் சொன்ன நீ தான் பின்னால இருக்கிறது இன்ஸ்பெக்டர் தென்றல்வாணன். இப்போ அவரை எதுக்கு இந்த பேச்சுல கொண்டு வர? நீ மிசர்ஸ் தென்றல்வாணனா இல்லாம எஸ் எஸ் டிடெக்டிவ் சத்யாவா எனக்கு பதில் சொல்லு. தென்றல்வாணன் ஆனஸ்ட் ஆன ஷார்ப்பான போலீஸ் சரியா தப்பா? இதுல என்ன சந்தேகம்? அவர் honest, sincere, sharp, intelligent police Sathya அடுக்கிக் கொண்டே போனாள். கரெக்ட் சத்யா. நானும் இல்லைன்னு சொல்லலை. அப்படிப்பட்ட தென்றல்வாணன் அவசர அவசரமா எந்த பெரிய சாட்சியும் இல்லாம விநாயக்கை அரெஸ்ட் செய்திருக்கார். என்ன சொல்ல வர சக்தி? இப்படி சுத்தி வளைக்காம நேரா போட்டு உடை. Thendralvanan is under pressure Sathya. அதுக்கு இரண்டு காரணம் இருக்கு. ஒன்னு. காட்டுல ட்ரோன் வந்து ஷூட் செய்த நியூஸ் பெரிய ஃபிளாஷ் நியூஸ் ஆயிடுச்சு. போலீஸ் சைட்ல ஆக்ஷன் எடுத்து ஆகணும். கட்டாயம் தென்றல்வாணனுக்கு ஹையர் அஃபிஷியல்ஸ் நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஆமாம் அது எப்போவும் நடக்குறது தான். இன்னொரு காரணம் என்ன? தென்றல்வாணன் ப்ரமோஷன் கிடைக்கிற வெர்ஜ்ல இருக்கார். இந்த டைம்ல நெகடிவா ஏதாவது போனால் அது கிடைக்காம போயிடும். பச். இதுக்கு தானா இப்படி பில்ட் அப் கொடுத்த? அவருடைய மேலதிகாரிங்க மிரட்டினா கூட அவர் அசைய மாட்டார். ப்ரமோஷன் எல்லாம் அவர் மதிக்குறவர் கிடையாது. சத்யாவின் பேச்சில் பெருமையும் கலந்து இருந்தது. நீ சொல்றது உண்மைன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் சத்யா, தென்றல்வாணனுக்கு அப்படி கெட்ட பேர் வாங்கி தரது நீயா இருந்தா? நானா? என்ன சக்தி குழப்புற? சாரி சத்யா. விநாயக் நிரபராதின்னு எனக்கும் தோணுது. நாம இந்த கேஸ் எடுத்து விசாரிச்சு அது உண்மைன்னு ப்ரூவ் செய்தா இன்ஸ்பெக்டர் தேன் கேஸை க்ளோஸ் செய்ய அவசர அவசரமா விநாயக்கை அரெஸ்ட் செய்தாருன்னு பேச்சு வரும்.
அவருக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்காம போகலாம். இதனால உனக்கும் அவருக்கும் நடுவே சண்டை வந்திரக் கூடாது. நல்லா யோசிச்சு சொல்லு. சக்தி, கஞ்சி போட்ட சாரி போல விரைப்பா இந்த ஊருக்கு வந்த நீ, இப்படி என் செல்ல ஃப்ரெண்டா மாறுவன்னு நான் கனவுல கூட நினைக்கலை. ஆனாலும் ஒரே லைன்ல சொல்லி முடிக்க வேண்டியதை இரண்டு பேஜ் இழுத்து மொக்கை போட்டுட்டியே. சத்யா கேலி செய்ய சக்தி உண்மையான கோபத்துடன் முறைத்தாள். சும்மா முறைக்காதே. அவரைப் பத்தி உனக்கு சரியா தெரியலை சக்தி. நீ கண்டுபிடிச்சாலும் சரி, நான் கண்டுபிடிச்சாலும் சரி, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சா சந்தோஷப்படுறவர் அவராதான் இருப்பார். டிபார்ட்மெண்ட், பாலிடிக்ஸ், ப்ரமோஷன் இதுக்கெல்லாம் அசையுறவரா இருந்திருந்தா, அவர் எதுக்கு இந்த ஊருல வந்து இருக்க போறார். இதுக்கு தானா ப்ரியம்வதா கிட்ட பேசாம வெறுப்பேத்தின? பாவம் அந்த பொண்ணு என்றாள் சத்யா. நீ கிளியரா இருந்தா எனக்கு சரி சத்யா. எனக்கு நீ தான் முக்கியம். நாம எதையாவது செய்ய போய் நீ வருத்தப்படுற மாதிரி ஆயிடக் கூடாதேன்னு எனக்கு கவலையா இருந்துச்சு. பரவாயில்லை சக்தி, நல்லா பேச கத்துக்கிட்ட. உன் பாசம் நெஞ்சை தொட்டுருச்சு. மதியூர் வந்தப்புறம் நான் உன்னை நல்லா தான் மாத்தி வச்சிருக்கேன். சத்யா இல்லாத காலரை தூக்கி விடுவதாக பாவ்லா செய்து சிரித்தாள். போதும் இளிக்காதே. வா உன் மிஸ்டர் சத்யாவை பார்த்து மிரட்டிட்டு வருவோம். அதுக்கு. நான் எதுக்கு சக்தி? நீ போ, போய் பேசிட்டு வந்து என்ன ஆச்சுன்னு எனக்கு சொல்லு. போதும். பேச்சுல இருக்க வீரம் ஆக்ஷன்ல கிடையவே கிடையாது. ஹேய் சக்தி, நான் உன் பாஸ், நான் சொல்றதை தான் நீ செய்யணும். போ போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி விஷயம் கலெக்ட் செய்துட்டு வா. சத்யா அமர்த்தலாக சொல்ல, சக்தி அவளின் போலி மிரட்டல் புரிந்து சிரித்தாள். சரிங்க சத்யா பாஸ், நான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி மிரட்டி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் செய்துட்டு வரேன். நீங்க பத்திரமா இருங்க. சொல்லிக்கொண்டே தன் ஜீப்பின் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் சக்தி.